அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது அந்த மாயா வந்து டாக்டர் வேஷத்துல வந்து நம்ம ரேவதியை வந்து கொல்றதுக்கு பாக்குறா. ஆனா நம்ம மாரி தாங்க காப்பாத்துனாங்க. சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சேனல் திரையை மிஸ் நம்ம லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ரேவதியை காப்பாத்துறதுக்கு வந்து நம்ம கார்த்திக் வந்து மாரியை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ வந்து மாரி வந்து, அதாவது உங்க மனைவிக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வருது, அந்த ரூம் பக்கம் யாரையும் போகண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்திக் வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமா எனக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து போன் போடுறாங்க. அத்தை, அதாவது ரேவதி ரூம் பக்கத்துல யாரையும் போட்டுறாதீங்க, உள்ளேயும் யாரையும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம சாமுண்டீஸ்வரி சரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி அந்த மாயா வந்து உள்ள போயிட்டா. போய், ஏய் ரேவதி, உன்னைய துப்பாக்கியால சுட்டும் நீ சாவலியா, எப்படி இருந்தாலும் உன் சாவு என் கையில தாண்டி அப்படின்ட்டு இப்ப பாத்தீங்கன்னா கழுத்தை நெருக்கிறா. அப்ப வந்து நம்ம கார்த்திக் வேகமா கார்ல வந்து இறங்கி ஓடுறாரு. ஓடனோடனே அந்த மாயா வந்து அங்க இருந்து தப்பிச்சிட்டா. அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் மாயாவை விட்டு வச்சா சும்மா இருக்காது அப்படின்னுகிட்டு நம்ம கார்த்திக் வந்து அந்த மாயாவை பிடிக்கணும் அப்படின்னு போறாரு. அது வேற லெவல். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திக் சீரியல் மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.